வணக்கங்க, நான் ஹீலர் கோபிநாதன் பேசுகிறேங்க. நமக்கு இருதயத்துடைய பாதிப்பு நிலைகளை, இருக்கிற வேதனையை, இருதயத்தினால ஏற்படக்கூடிய எந்த ஒரு பிரச்சனையும் நம்ம நம்மளாலேயே நம்மளுடைய உடம்பை பாதுகாக்கக்கூடிய ஒரு திறன் இருக்குங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணுங்க. அதை எப்படி அந்த திறன் செயல்படுத்தும், நல்ல நிலையான மாற்றங்களை ஏற்படுத்தும் அப்படின்னா, ஒரே ஒரு முறை நம்ம உடம்ப ஒன்று பட்னி போட்டு வச்சா ஒரு இயக்கம் செயல்படும் நல்ல நிலையா. நல்ல உணவா உள்ள கொண்டு போனோம்னா நல்ல இயக்கங்களா செயல்படுத்தும் ரெண்டாவது விதமா. இந்த ரெண்டு நிலைகளை சரியான முறையாக அதை செஞ்சோம்னா நல்ல நிலையான மாற்றங்களை இருதயத்தை மட்டும் இல்லை, எல்லா வித உறுப்பு நிலையும் எதெல்லாம் நோயின்னு நம்ம பேசப்படுறோமோ அதை எல்லாமே நல்ல நிலையான மாற்றங்களை கொடுக்க முடியும், குணத்தை கொடுக்க முடியும். இங்க குணம் அப்படிங்கிறத நான் ஒரு புரிய வைக்கிற வார்த்தை என்னன்னா, ஆஹ் அதாவது நிறைய பேர் கேட்பாங்க, சார் ஒரு பிரச்சனை வந்துருச்சு, இந்த பிரச்சனைக்கு எத்தனை நாள குணமாகும், ஒரு பிரச்சனை வந்துருச்சு, இந்த வியாதி வந்துருச்சு, எத்தனை நாள் எனக்கு சரியாகும், இந்த பிரச்சனை இப்ப சரியாயிருமா அப்படின்னு நிறைய பேர் கேள்விக்கு அந்த கேள்விகளை வந்து பதிவீடுகள் கொடுத்துட்டே இருப்பாங்க. ஒரு பிரச்சனை ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா அவங்க கேட்கிற முதல் கேள்வியே, இது எத்தனை நாள் சரியாகும், நான் எத்தனை நாள் இந்த ட்ரீட்மெண்ட் அப்படிங்கிறத செய்யணும், வழிமுறை பயணணும் அப்படின்னு நிறைய பேர் கேட்பாங்க. இதே கேள்வியை நம்ம எந்த ஒரு பெரிய டாக்டர்கிட்ட, அதாவது ஒரு எம்டி படித்த டாக்டர்கிட்டயோ இல்லைன்னா பெரிய பெரிய ஹாஸ்பிட்டலைஸில் இருக்கக்கூடிய டாக்டர்கிட்டயோ கேள்விகள் கேட்க முடியாது. காரணங்கள் வந்து அவங்க கேட்க முடியாத அளவுக்கு மாத்திரைகள் நிறைய கொடுத்துருவாங்க. அந்த அளவுக்கு அவங்க உடம்பு தேவைகள் இருக்குன்னு சொல்லி அவங்க புரிய வைக்கிறது எதை வச்சு புரிய வைப்பாங்கன்னா, டெஸ்ட்டு லேபில் எப்படிலாம் வருது அப்படிங்கிறத அதை பார்த்து புரிய வச்சிருவாங்க. இது மெக்கானிக்கல், இதுதான் உண்மை. அவங்க உடம்புல என்ன இருக்கோ எல்லாத்தையுமே அது உண்மையை காமிச்சு அதுல அப்படிலாம் இருக்கு அப்படிங்கிறத அந்த டெஸ்ட்ல ஒரு ஆஹ் இருதயத்துல இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு, இவ்வளவு அடைப்புகள் இருக்கு, இவ்வளவு விதமான ஒரு தொய்வுத்தன்மை இருக்கு, ஹார்ட் பீட்டோடைய அளவு இவ்வளவு கம்மியா இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு நிலையான பதிவுகளை அங்க கொடுத்துருவாங்க. இது ஒரு வகையான உண்மைதான், இல்லைன்னு சொல்லலை. அப்போ நான் என்ன சொல்ல வைக்கிறேன்னா, ஒரு உண்மையை நீங்க புரிஞ்சுக்கங்க. அந்த நிலையை உருவாக்கி விட்ட நபர் யாருன்னா நீங்க தான். அந்த ஒரு நிலையை உருவாக்கி ஒரு பிரச்சனைக்குள்ளாக்கி வச்ச நபரே நீங்க தான். அப்ப சரியான இயக்கங்களை எப்படி செயல்படணுங்கிறத இயற்கையான வழிமுறையில என்ன மாதிரி நிறைய மாஸ்டர்ஸோ, நிறைய விதமான வழிமுறையில டீச்சர்ஸோ, இயற்கையான வைத்தியர்களோ, சித்த வைத்தியர்களோ, அக்குபஞ்சரிஸ்டோ, இயற்கையாவே நம்பி செயல்படுத்தக்கூடிய மக்களாவோ, பொதுமக்களோ, பட்டிக்காட்டு கிராம மக்களோ, பாட்டிகளோ, தாத்தாக்களோ, சொந்தக்காரங்களோ, அண்ணனோ, தம்பியோ, அக்காவோ, தங்கச்சி எல்லாரும் இந்த மாதிரிதான் சொல்றாங்க. நல்ல விஷயங்களா, இயற்கையான விஷயங்களா, எப்படி நம்ம உடம்ப வாழ்வியலை பாதுகாக்கணுங்கிறத முறையை முறைப்படுத்துறாங்க.
அதை புரிஞ்சு நம்ம சரியான இயக்கத்துக்கோ நல்ல விதமான வாழ்வியலுக்கோ பழக்க வழக்கங்களுக்கோ சூழலுக்கோ சூழ்நிலையை ஒத்தி வாழக்கூடிய நிலைக்கோ நம்ம சரியான இயக்கங்களை அந்த உறுப்பையும் நம்ம உடம்பையோ தயார்படுத்திட்டோம்னா நல்ல விதமான குணத்தை கொடுக்க முடியும், முழுமையான குணத்தையே கொடுக்க முடியும். என்னுடைய காய்கறி வைத்து நான் திரும்ப பேச வரேங்க. என்னுடைய காய்கறி வைத்தியத்துல இருதயத்துக்கு பாதுகாக்கக்கூடியன்னு சொல்லி ஒரு காய்கறின்னு இல்லை. இருதய பிரச்சனை, இருதயத்துல அடப்பு இருக்கு, இருதயத்துல இவ்வளவு பெரிய பிரச்சனை கெப்பாசிட்டியா ஒரு ப்ராப்ளம் அமைஞ்சிருக்கு, அடப்பா இருக்கு, ரத்தம் கெட்டு போயிருக்கு, ஹார்ட் பீட் ரொம்ப கம்மியா இருக்கு, அளவுக்கு அதிகமான பீட்ல இருக்கு அப்படின்னு எந்த பிரச்சனையை சொன்னாலும் அவங்க செயல்படக்கூடிய செயல்பாடு இருக்கு பாத்தீங்களா. நான் பேசுறேன், நடக்கிறேன், படுக்கிறேன், பேசுறேன், இந்த செயல்கள்லாம் எந்த அளவு யதார்த்தமா நடைமுறையில ஒரே மாதிரி இருக்குன்னா எனக்கு எந்த வியாதியும் இல்லை, எந்த ஒரு உறுப்பு பிரச்சனையும் இல்லை, இருதயம் நல்ல நிலையில இருக்குன்னு அர்த்தம். ஒரு நிலை மேல மாறி போய் நான் பேசுறத மாறுது, படுக்கிறத மாறுது, தூக்கம் வரல, சரியா நடக்க முடியல, நிக்க முடியல, பேச முடியல, பார்க்க முடியல, தடுமாறுது, நடுக்க வருதுன்னா அந்த நிலை எங்கேயோ ஒரு பிரச்சனை ஆரம்பிச்சிருச்சுன்னு அர்த்தம். அது அப்பவே நீங்க புரிஞ்சுக்கோங்க. ஒரு டெஸ்ட் போய் தான் புரிஞ்சுக்கணும் அவசியம் இல்லை. எங்கேயோ ஒரு அடப்பா இருக்கு, எங்கேயோ ஒரு பிரச்சனைகள் ஏற்பட ஆரம்பிச்சிருச்சுன்னு அர்த்தம். இது மனசளவிலும் காமிக்கும், பிரச்சனை இருந்தாலும் இந்த இருதயத்துல பாதிப்புகள் காமிக்கும். இல்லைன்னா ஏதோ ஒரு லிவர்லாவோ இல்ல பித்தப்பை கட்டியாவோ இல்ல பித்தப்பை கல்லாவோ ஏதாவது கிட்னி பிரச்சனையாவோ இல்ல நுரையீரல பிரச்சனையாவோ இல்ல மூக்குல சத வளர்ச்சியாவோ தொண்டையில இன்ஃபிளமேட்டரியா ஒரு ஏதாவது டான்சில் பிரச்சனையாவோ கிளான்ஸ் பிரச்சனையாவோ எதுவா இருந்தாலும் ஒரு இருதய சம்பந்தமான ரத்த ஓட்டங்கள்ல தடை ஏற்படுத்தி எங்கேயோ ஒரு இம்பேலன்ஸ் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். எல்லாத்துக்கும் ஒரு சம்பந்தம் இருக்குல்லைங்க, உறுப்பு பை உறுப்பா. அப்போ நான் இருதயத்துக்கு இருக்க வேண்டிய இவ்வளவு விஷயங்களை பேச வரேன்னா நிறைய பேர் இருதயத்துன்னு சொல்லி பயப்பட வேண்டியதுன்னு சொல்ல வரேன். இயற்கையான காய்கறிகள் இருக்கு. ஒரு யதார்த்தமா ஒரு சில விஷயங்களை நான் பேசி முடிச்சிடுறேன், அது உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் உபயோகரமா இருக்கும். காய்கறிகள்ல இருதயத்தினால பாதிப்புகளை எப்படின்னா மக்கள் வேதனைகளை சிரமப்படுவாங்கன்னா, முதல் நிலைகள் தூக்கம் சரியாவே வராதுங்க. தூக்கம் வரல, சரியாவே தூக்கம் ஒரு மாசம் ரெண்டு மாசம் ஆறு மாசம் ஒரு வருஷமே தூக்கம் வராத மக்களுக்கு இருதயத்துல ஒரு பிரச்சனைகள் வந்துருச்சுன்னு சொல்லி அதுக்கப்புறம் ரிப்போர்ட் எடுத்துட்டு வருவாங்க. டாக்டர் போய் நிற்பாங்க. டாக்டர் ஒரே ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, பிபி ரொம்ப ஹையா இருக்கு, பிபி ரொம்ப லோவா இருக்கு, பிளட் ரொம்ப திக்னஸ் அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த நிலையை உங்க உடல்நிலையை காமிச்சு அதுக்குரிய மருந்து மாத்திரைகளை கொடுக்க ஆரம்பிப்பாங்க. முடிஞ்சா சாப்பிடுங்க, ஏன்னா உங்க சூழல் அப்படி சரி பண்ண முடியல, வாழ்வியலை முறைப்படுத்த முடியல, நல்ல நிலையப்படுத்த முடியலன்னா சாப்பிடுங்க. அந்த மாதிரி வாழ்வியலை முறைப்படுத்தினா மட்டும், சூழ்நிலையை சரி பண்ணா மட்டும் தான் முழுமையான குணத்தை பாதுகாக்க முடியும், நம்ம இருதயத்தையும் பாதுகாக்க முடியுங்கிறத புரிஞ்சுக்கோங்க. தயவு செஞ்சு மருந்து மாத்திரையோ எடுக்கிற கூடாவோ அப்படின்னு நான் எதுவும் சொல்லலை. ஆனா அதுக்கு முன்னாடி நம்ம இதையும் புரிஞ்சுக்கணும்னு உங்களை சொல்றேன். இந்த மாதிரியான காய்கறிகளை சாப்பிடுங்க. புடலங்காய ஒரு நூறு கிராம் மேலோட தோல் விதையோட சேர்த்து மிக்சரை போட்டு அரைச்சி வடிகட்டி அந்த ஜூஸ் எடுத்து சாப்பிடுங்க. அற்புதமான மாற்றமும் கொடுக்கும், நல்ல நிலையான தூக்கத்தை கொடுக்கும். இருதயத்துடைய தேவையான ரத்த ஓட்டத்துக்கு இயல்பான நிலையை சுருங்கி விரியக்கூடிய நல்ல இயல்பான நிலையை கொடுக்க முடியும். ரத்தத்தை சுத்தப்படுத்தும். இயல்பான நிலைக்கு அடுத்த நிலையான உறுப்புக்கு எப்படி போக வைக்கணுமோ, எந்த நிலையால ரத்த ஓட்டங்களை சீரமைக்க முடியணுமோ, எவ்வளவு கண்டனுடைய நீர்த்த தன்மையா போக வைக்க முடியுமோ அது வெண்பூசணிக்காவும் தெரியும், புடலங்காவுக்கும் தெரியுங்க.
அதை விட ஒரு மேஜரான ஒரு காய்கறி இருக்கு. என்ன காய்கறினா வாழைக்காய். வாழைக்காய் கொடுக்க முடியலன்னா எந்த காய்கறிலையும் என்னால ஜெயிக்க முடியலைங்க. வாழைக்காய் மிக சிறந்த காய். ஒரு இருதயத்தையோ மற்ற உறுப்புகளையோ உள்ள இருக்கிற உறுப்புகளை ரத்த ஓட்டங்களையோ இயக்கங்கள் சரியா இயக்கப்பட வைக்கிறதுக்கோ ரத்த ஓட்டங்கள் சீரா போக வைக்கிறதுக்கோ வாழைக்காயால மட்டும்தான் அந்த ரத்த ஓட்டங்களை சீரமைக்கப்பட முடியும். வாழைக்காய் ஒரு மிக சிறந்த காய். வாழைக்காய் தோலோடவே சின்ன சின்னதா கட் பண்ணி மென்னு கடிச்சு சாப்பிடுங்க. பச்சையான வாழைக்காயை மொந்த வாழைக்காய்ன்னு சொல்லுவாங்க, பஜ்ஜிக்கு போடுற வாழைக்காய், சரிங்களா? இந்த மாதிரிலாம் நீங்க வாழைக்காய் சாப்பிட்டீங்கன்னா அற்புதமான மாற்றம் கொடுக்கும், இருதயத்தையும் பாதுகாக்க முடியும். இந்த மாதிரி ஒவ்வொரு காய்கறிலையும் ஒவ்வொரு நிலைகள் இருக்குங்க. சில பேர் சொல்லுவாங்க இருதயத்துல பிரச்சனை ஒண்ணு இல்லைன்னு சொல்லிட்டாங்க சார், ஆனா எனக்கு ஏதோ அந்த குத்துற மாதிரியே ஊசி வச்சு குத்துற மாதிரி ஒரு பிரச்சனை இருக்குன்னு சொல்லுவாங்க. அப்படி எனக்கு தூக்கம்லாம் நல்லா தான் சார் இருக்கு, அந்த ஊசி வச்சு குத்துற மாதிரி இருக்கு எனக்கு, அது இருதயத்துல ஏதாவது பிரச்சனை ஆயிரும்னு சொல்லி பயமாவே இருக்குன்னு சொல்லுவாங்க. அதுக்கு தேவையான காய் கொத்தவரங்காய். கொத்தவரங்காய் வச்சு உங்களுக்கு தான் மிக்சில போட்டு அரைச்சி வடிகட்டி அந்த ஜூஸ் எடுத்து சாப்பிட்டீங்கன்னா அந்த குத்துற வலிகளை மாறிடுங்க, சரிங்களா? அது மட்டும் இல்லாம நிறைய பேர் வந்து கொழுப்பு அதிகமான இருதயத்துல பாதிப்புகளை ஏற்படுத்தும்னு சொல்லுவாங்க. இல்ல கொழுப்பு ரொம்ப கம்மியா இருந்தாலும் இருதயத்துல பாதிப்புகளை ஏற்படுத்தணும்னு சொல்லி ஒரு பிரச்சனைகளை பேசுவாங்க. இருக்கும், இல்லைன்னு சொல்லல. எது இருந்தாலும் உடம்புல ஒரு தேவையான நல்ல பொருளோ அளவுக்கு அதிகமா இருந்தாலும், நல்ல பொருள் ரொம்ப அளவு கம்மியாகவும் இருந்தாலோ, கெட்ட பொருள் அளவுக்கு அதிகமா இருந்தாலோ, கெட்ட பொருள் அளவுக்கு அதிகம் கம்மியாக இருந்தாலும், போக வேண்டிய வழிகளை கழிவுகள் வெளியே போகாட்டி இருந்தாலையும் இந்த மாதிரியான பிரச்சனைகள் பல விதமான உபாதைகளா உடம்புல ஒவ்வொரு உறுப்புல எந்தெந்த உடம்பு எப்படிலாம் பாதுகாக்கிறாங்களோ, எப்படிலாம் நிலையா ஒரு நிலையான செயல் இயக்கங்களா செயல்பட வைக்கிறாங்களோ அந்தந்த உறுப்பு பாட்டுல பாதிப்புகளை வெளிப்படுத்தி காமிக்கும். இருதயத்துல காமிக்கும், லிவர்ல காமிக்கும், பித்தப்பையில காமிக்கும், இல்லைன்னா ஸ்டொமக்ல காமிக்கும், இல்ல ஆசன வாயில காமிக்கும், இல்ல மூட்டு வலிகள்ல காமிக்கும், இல்ல தலை வலியா காமிக்கும், இல்ல மூக்குல சத வளர்ச்சியா காமிக்கும், இல்ல நாக்குல தொண்டை வளர்ச்சியா இருக்குன்னு சொல்லி காமிக்கும். இந்த மாதிரி பல பிரச்சனையா காமிக்குங்க. ஒவ்வொரு உடம்புல எவ்வளவு சத்துக்கள் எந்தெந்த உறுப்புல கம்மியா இருக்கும் கூடவா இருக்கும் அதுக்கேற்ற மாதிரி நிலை அமைப்பா வெளிப்பாடா காமிக்கும். இது ஒரு வகை. இதுக்கெல்லாம் ஒரு பிரச்சனையா நம்ம பேசிட்டே இருக்கிறத விட சரியான தீர்வுக்கு இயற்கையான வழிமுறையா வாழ்வியலை முறைப்படுத்தணும், நல்ல விதமான சூழலை முறைப்படுத்தணுங்கிறத இங்க உண்மையை புரிஞ்சுக்கங்க. நல்ல நிலையான சாப்பாடுகளுக்கு எடுக்க முயற்சி பண்ணுங்க. பச்சை மிளகா வர மிளகாய் நிப்பாட்டிட்டு நல்ல மிளகு இஞ்சி திப்பி காரத்துக்கு சேர்த்து நல்ல சாப்பாடாவே சாப்பிடுங்க. நேரத்துக்கு நல்லா தூங்குங்க. உடம்புக்குன்னு தேவையான நல்ல உழைப்புக்கு தேவையான ஓய்வோ அல்லது நல்ல தூக்கமோ கொடுக்க பாருங்க. இதெல்லாம் முக்கியமான நிலைங்க நம்ம உடம்ப பாதுகாக்கிறதுக்கு. பசி இருந்தா மட்டும் சாப்பாடுக்கு உள்ள கொடுங்க, பசி இல்லைன்னா எடுக்க வேண்டாம். நாக்கு தேவை இருக்கு அப்படின்னு உமிழ்நீர் சுரக்குதுன்னா சாப்பாடு கொஞ்சம் கொடுங்க, இல்லைன்னா வேண்டாம். நமக்கு இத்தனை காலத்துல எப்படிலாம் சாப்பிட்டோங்கிறது இந்த உடம்புக்கு தெரியும். அந்த உடம்பு பாதுகாக்கக்கூடிய ஒரு சுவையை கொடுக்க முடியும். அந்த நுரை அந்த சுவையுடைய தூண்டுதல்ல அந்த உமிழ்நீருடைய தன்மையை தூண்டுதல் கொடுக்க வைக்க முடியும். அதுக்கேற்ற அளவு உணவுகளை கொடுங்க, போதுங்கிற அளவுக்கு வைங்க, தேவைப்படுற அளவுக்கு எடுத்துங்க, போதும். நல்ல விதமான சாப்பாடுக்கு முக்கியத்துவம் கொடுத்தாலே நல்ல நிலையான மாற்றங்களை கொடுக்க வைக்க முடியும். இருதயத்தை பாதுகாக்கக்கூடிய புடலங்காய் எப்படி இருக்கணும், கொத்தவரங்காய் எப்படி இருக்கணும், வாழைக்காய் எப்படி இருக்கணுங்கிறலாம் சொல்லியிருக்கேன். குலோசை அதிகமானாலோ கம்மியானாலோ கொத்தவரங்காயோட கோவக்காய் சேர்த்து அரைச்சி வடிகட்டி அந்த ஜூஸ் எடுத்து கொடுக்க வச்சாலே இருதயத்துல பாதிப்புகள் இல்லாத அளவுக்கு கோவக்காயோ நல்ல நிலையா போய் செயல்படுத்திட்டு பாதுகாப்புகளை இருதயத்தை பாதுகாக்கும், நல்ல நிலையான வளர்ச்சியோ இயக்கமோ கொடுக்க வைக்கும். எந்தவித ரத்த ஓட்டங்களும் தடையில்லாம கொழுப்பு நீர் அங்க போய் நிக்க வைக்காம பாதுகாப்புகளை செய்யுங்க.
இதெல்லாம் நீங்க பார்க்கலாம். சரிங்களா? ஒரு இருதயத்தை பாதுகாக்கக்கூடிய இவ்வளவு விஷயங்களை நீங்க பார்த்தா மட்டும்தான் பயம் இல்லாம இருக்க முடியும். பயத்தை முதல்ல நிப்பாட்டுங்க. சரி சார், பயத்தெல்லாம் நிப்பாட்டிட்டேன் சார், மனசுதான் சார் வீட்டுல இந்த பிரச்சனை அந்த பிரச்சனை, எல்லாருக்கும் வீடுன்னு இருந்துச்சுன்னா வாசப்படி இருக்கதாங்க செய்யும். அதெல்லாம் தாங்கக்கூடிய அளவுக்கு உடம்ப தயார்படுத்துங்க. எந்த ஒரு பிரச்சனையும் நீங்க சொல்லியோ நான் சொல்லியோ நிப்பாட்ட போறதே இல்லை, நிற்கவும் போறது இல்லை. எல்லாமே வந்துட்டு தான் இருக்கும். ஒரு பிரச்சனை போயிடுச்சுன்னா இன்னொரு பிரச்சனை வரதான் போகும். அதெல்லாம் சந்திக்க நம்ம உடம்பு தயாரா ஆயத்தமான நிலையா வச்சுக்கணும். அது நல்ல சூழலா உருவாக்கிக்கணும். நல்ல விதமான பழக்க வழக்கங்களை உருவாக்கிக்கணும். யாருக்கிட்டையும் எந்த ஒரு விஷயமாவும் நல்ல விதங்களாவே பேசுங்க, மனிதாபிமானத்தோட பேசுங்க. நாலு பேர் கஷ்டப்படுறாங்கன்னா கஷ்ட நிலைகளை உணர்ந்து உங்களால என்ன செய்ய முடியுமோ நல்ல விஷயங்களாவே செய்யுங்க. நல்ல வார்த்தைகளை வெளியே விடுங்க. ஒரு கஷ்டமான வார்த்தைகளை வெளியே விட வேண்டாம். மனதுல மற்றவங்களுடைய பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடிய வார்த்தைகளை உங்க வார்த்தைகள் இருந்து வெளியே விட வேண்டாம். நல்ல வார்த்தைகளாவே கொடுங்க. சின்ன சின்ன விஷயங்கள் உங்கள்கிட்ட இருந்து ஆரம்பிச்சாதான் மற்றவங்கள்ட்ட இருந்து நல்ல நிலையான விதையை கொடுத்து நல்ல மரமாக்கி கிளைகளாக்கி அப்படியே பிரிஞ்சுட்டே போகும். உங்களால நல்ல விஷயங்கள் பரவும், நல்ல விதமான இயக்கங்களை கொடுக்க வைக்க முடியும். அப்போ உங்க வீட்டுல வந்து நிக்கிற பிரச்சனையும் ஒரு நொடியில காணாம போயிருங்க. இதெல்லாம் நீங்க செய்யணும், செய்யுங்க. எதுவுமே பிரச்சனை, மனதளவில் இருக்கக்கூடிய அழுத்தம், மன வியாதின்னு சொல்லிலாம் கவலைப்பட வேண்டாம். நிறைய மக்கள் இந்த காய்கறிகள் மட்டும் வச்சு மனவியாதியோ மனதில் ஏற்பட்டக்கூடிய அவ்வளவு வேதனையான சூழலையும் இந்த காய்கறிகள் கொடுத்து நல்ல விதமா இருக்காங்க. இந்த ஸ்ட்ரெஸ் எனக்கு இல்லை சார், எனக்கு இந்த மாதிரியான கவலைகளை எனக்கு மைண்ட்ல வரதே இல்லை, நல்லா ஃப்ரீயா இருக்கு, இந்த காய்கறினால இவ்வளவு ஆற்றல் இருக்குன்னு நான் ஃபீல் பண்றேன்னு சொல்லிட்டு என்னுடைய யூடியூப்ல நிறைய பதிவுகள்லாம் கொடுத்துருக்கேன். பட் அவங்களுடைய சூழல்ல ஒரு சில பேர் பில்டிங்கா நான் போட முடியல. அவங்களுடைய பாதுகாப்பும் அவங்களுடைய ஒரு சில சங்கடமான சூழல் இருக்கிறனால நான் இந்த பதிவுகள் நிறைய பேர் ரெக்கார்ட்ல எடுத்து வச்சிருக்கேன். இது நீங்க காய்கறிகள் சாப்பிட சாப்பிட தான் உணர முடியும். காய்கறிகள் சாப்பிடாம எந்த ஒரு விதமும் உணர முடியாதுங்க. அதனால நீங்க நிறைய விஷயங்களை, பழக்க வழக்கங்களை நல்ல சூழலாவே உருவாக்குங்க. உங்களுக்கு என்ன தோணுத நல்ல விஷயங்களோ உடனே செய்யுங்க. நல்ல விஷயங்களை செய்ய லேட் பண்ண வேண்டாம், தாமதிக்க வேண்டாம். நல்ல பதிவுகளோ நல்ல வித வார்த்தைகளோ உடனே பகிர்ந்துக்குங்க. நான் அப்படிதான் செய்யறேங்க. அப்படி இருக்கிறனால தான் அவங்கள்ட்ட இன்னும் கூட இந்த அளவு எனர்ஜெட்டிக்காகவும் பேச முடியுது. எந்த ஒரு வேதனையுள்ள மக்களுக்கும் இன்னும் நான் தொடர்பு பண்ணி பேசிட்டே தான் இருக்கேன். நிறைய மக்கள் குரூப், வாட்ஸ்அப் குரூப் நிறைய இருக்கனால என்னால் சில கால் பேச முடியல. அதுக்குன்னு ஒரு மக்களை போட வேண்டியது அவசியங்கள் ஏற்படுது. அவங்களுக்கும் பதிவுகள் ரிப்ளை பண்றதுக்கும் நான் தொடர்ந்து தொய்வு இல்லாமல் நான் கொடுத்துட்டு தான் இருக்கேன். நிறைய பேர் குணமாயிண்டு ஒரு மாசம் ரெண்டு மாசத்துலயே குணமாயிண்டு நிறைய பேர் பதிவுக்கு வராங்க. ஒரு ரெண்டே சிட்டிங் தான் நல்லா கியூர் ஆயிடுறாங்க, நல்லா குணமாயிண்டு இருக்காங்க. உங்களால எந்த ஒரு மக்களும் பக்கத்திலேயே இந்த காய்கறி பத்தி பேசுறாங்கன்னா அவங்க சொல்ற விஷயங்களை கேட்டு உடனே சாப்பிட்டு பலனடையுங்க. நல்ல விதமான ஆரோக்கியத்துல பாதையில போக பாருங்க. அவங்க சொல்றதை பார்த்து இவங்க சொல்றதை பார்த்து ஆஹ் வேற வேற விதமான வார்த்தைகளை கொடுத்து நீங்க தொய்வுத்தன்மையோ கஷ்டப்படக்கூடிய வார்த்தைகளோ கொடுக்க வேண்டாம். நல்ல விஷயங்களை நல்ல ஒரு விதமான ஆரோக்கியத்தை நோக்கி பயணம் போகக்கூடிய மக்களை ஆதரவுங்க. நல்ல விதமான மக்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. எப்படி அவங்க செய்யறாங்களோ சொல்றாங்களோ அந்த விஷயங்களை உள்வாங்கிட்டு உங்களுடைய பிராக்டிக்கலான செயல்பாடுகளை, நடத்தையில, பழக்க வழக்கங்களை, சூழ்நிலையை உங்களுக்கு சார்பான நல்ல சூழலா உருவாக்குங்க. நல்ல விதமான ஆரோக்கியத்துக்கு கொண்டு வாங்க. நல்ல விதமான குணத்தை கொடுக்க முடியும். இருதயத்துல இன்னும் நிறைய பேசலாங்க. நிறைய காய்கறி ரொம்ப நேரம் பேசலாம்.
வாழைக்காய் ரொம்ப சிறந்த காய், புடலங்காய் மிக சிறந்த காய், கொத்தவரங்காய் மிக சிறந்த காய், கோவக்காய் மிக சிறந்த காய், பன்னெண்டு காய்கறி மிக சிறந்த காய். ஸோ நிறைய காய்கறி ஒவ்வொரு உடல் வாக்கு தகுந்த மாதிரி வெவ்வேறு நிலைய அமைப்புகளை பெற வைக்க முடியும். ஸோ உங்களுக்கு இந்த தொகுதி, இந்த பகுதி, இந்த நிலை போதுமானது. HEART attack ஓ, ஹார்ட் நிலையான அடப்பு நிலையோ, ஹார்ட் சம்பந்தமான எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் நீங்கள் இந்த விஷயத்தை உள்வாங்கி இந்த சில காய்கறிகளை எடுத்து நீங்கள் சாப்பிட்டு பாருங்க. மாற்றங்களை, நல்ல மாற்றங்களை ஒரு வாரத்திலேயோ பதினஞ்சு நாள்லையோ உங்களால் பார்க்க.